தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இருபத்தி மூன்று, இறை வசனங்கள் ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. பின்பு இயேசு மக்கள் கூட்டத்தையும் தம் சீடரையும் பார்த்து கூறியது: மறைநூல் அறிஞர்களும் பரிசேயரும் மோசேயின் அதிகாரத்தை கொண்டிருக்கின்றனர். ஆகவே அவர்கள் என்னென்ன செய்யும்படி உங்களிடம் கூறுகின்றார்களோ அவற்றையெல்லாம் கடைபிடித்து நடந்து வாருங்கள். ஆனால் அவர்கள் செய்வது போல் நீங்கள் செய்யாதீர்கள். ஏனெனில் அவர்கள் சொல்வார்கள், செயலில் காட்ட மாட்டார்கள். சுமத்தற்கரிய பலியா பளுவான சுமைகளை கட்டி மக்களின் தோளில் அவர்கள் சுமத்துகின்றார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் விரலில் தொட்டு அசைக்க கூட முன்வர மாட்டார்கள். தங்கள் சொல் செய்வதையெல்லாம் மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் செய்கின்றார்கள். தங்கள் மறைநூல் வாசக பட்டைகளை அகலமாக்குகின்றார்கள். அங்கிகளின் குஞ்சங்களை பெரிதாக்குகின்றார்கள். விருந்துகளில் முதன்மையான இடங்களையும் தொழுகை கூடங்களில் முதன்மையான இருக்கைகளையும் விரும்புகின்றார்கள். சந்தைகளில் மக்கள் தங்களுக்கு வணக்கம் செலுத்தது செலுத்துவதையும் ரபி என அழைப்பதையும் விரும்புகின்றார்கள். ஆனால் நீங்கள் ரபி என அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்களுக்கு போதகர் ஒருவரே. நீங்கள் யாவரும் சகோதர சகோதரிகள். இம்மண்ணுலகில் உள்ள யாவரையும் தந்தை என நீங்கள் அழைக்க வேண்டாம். ஏனெனில் உங்கள் தந்தை ஒருவரே. அவர் விண்ணகத்தில் இருக்கின்றார். உங்கள் நீங்கள் ஆசிரியர் எனவும் அழைக்க வேண்டாம். ஏனெனில் கிறிஸ்து ஒருவரே உங்கள் ஆசிரியர். உங்களுக்கு உங்களுள் பெரியவர் உங்களுக்கு த தொண்டராக இருக்கட்டும். தம்மைத்தாமே உயர்த்துகின்றவர் எவரும் தாழ்த்த பெறுவர். தம்மைத்தாமே தாழ்த்துகின்ற எவரும் உயர்த்த பெறுவர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி.
மூவொரு இறைவா, சொல்லில் மட்டுமல்ல செயலில் உம்மை பின்பற்றக்கூடிய அருளைத் தாரும். தாழ்மையுடனும் உண்மையுடனும் வாழ்ந்து உமது சித்தத்தின்படியே நடக்க அருள் தாரும். எங்களை உமது திரு இரத்தத்தால் கழுவி அருளும். பரிசுத்த ஆவியால் நிரப்பி அருளும். ஆமேன்.